ஒவ்வொரு கணவனும் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஐந்து மிக முக்கியமான கடமைகள். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறாங்க, நாயகமே, என்னுடைய திருமணத்திற்கு பிறகு என்னுடைய மனைவியோடு நான் எவ்வாறு நடந்து கொள்வது, அவருடைய கடமைகள் என்ன என்பதாக கேட்டாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. முதலாவது சொன்னாங்க, அன் துத்இமஹா இதா தஐம்த், நீ உண்ணும் பொழுது உன்னுடைய மனைவிக்கும் உணவு கொடு என்பதாக சொன்னாங்க. நாம் ஏதாவது சாப்பிட்றோம் என்பதாக சொன்னால் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நல்ல உணவுகளை கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக சொன்னார்கள், வதக்சூஹா இதக்தசைத், நீ ஆடை அணியும் பொழுது அவளுக்கும் ஆடை வழங்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. நாம் நல்ல துணிகள் போடுகிறோம் என்பதாக சொன்னால் நம்முடைய மனைவிக்கும் நல்ல துணியை வாங்கி தர வேண்டும். இது இரண்டாவது கடமை. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலா தத்ரிபில் வஜ், முகத்தில் அடிக்காதீர்கள். அதாவது மனைவிக்கு ஒருபோது நம்ம அடிக்கக்கூடாது, அவங்கள்ட்ட நல்ல முறையில் பேச வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம இன்னைக்கு நம்முடைய மனைவி